நீ ஒண்ணு சொல்ல வேண்டாம். ஒருத்தன் அவ வீட்டுக்குள்ள போறத என் ரெண்டு கண்ணால நான் பார்த்தேன்.
வல்லப்பன் கண்ணால பார்த்ததுனாலதான் எங்களுக்கு சந்தேகமே.
என் கண்ணு ஒண்ணு நல்ல கண்ணுல நல்ல கண்ணுல தான் பார்த்தேன்.
அதுதான் சரி.
அது இல்ல வல்லப்பண்ணா, அந்த நேரத்துல நீங்க எதுக்கு தமயந்தி வீட்டுக்கு போனீங்க? மரம் ஏற.
அதுக்கு அடுத்த வீடு இல்ல ராவனோட வீடு. அதுதான் சரி. இங்க பாரு, அனாவசியமா பேசுனேன் அடிச்சு கடாப்புல கட்டிடுவேன்.
ஏய், இவன் என் கசின் பிரதர் தெரியுமா?
ஆமா நான் தான்.
அதுவும் சரிதான்.
என்னடா அது சரி, மூஞ்சிலே குத்திடுவேன்.
என்னைக்குமே உண்மையை சொல்றவனுக்கு இந்த நாட்டுல மதிப்பே இல்லையா?
அது இது வரைக்கும் நீங்க உண்மையை பேசாதனால யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
எப்படியோ தமயந்தியால இந்த கிராமமே பசுமையாக போகுது. பணத்தை சம்பாதிக்கிற வழியே இல்ல அவ கண்டுபிடிச்சிருக்கா.
அப்படி என்ன வழி அவ கண்டுபிடிச்சிட்டா?
இங்க வா.
அந்த மாதிரி வேலையை அவ செய்யறா? கண்டிப்பா போய் கேட்கணும்.
சும்மா போனா கிடைக்காது, காசு எடுத்துட்டு போனா கிடைக்கும்.
டேய், இந்த மாதிரி அநியாயம் நடந்தா நாம எப்படிடா ஊருக்குள்ள தலையெடுத்து நடக்கிறது?
இந்த தலையில இதுக்கு மேல எடுக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
அதுவும் சரிதான். நீ பேசுன வாயில குத்துவேன்.
என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு அவளை கேட்டே ஆகணும். Cousin brother, come on.
கூப்பிட்டீங்களாண்ணே? வந்துட்டேன்.
சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன தெரியணும்?
உன் வீட்டு விசேஷத்துக்கு வரல, நீ ஒருத்தனை வீட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்கியே, அவனை விசாரிக்க வந்திருக்கோம்.
நான் யாரையும் ஒளிச்சு வைக்கல.
நீ ஒண்ணும் கற்புக்கரசி கண்ணகி மாதிரி பேசாத. உன் வண்டவாளம் எங்களுக்கு நல்லா தெரியும்.
தப்பா பேசினா நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
கத்தி பேசுனா போய் உண்மையாகாது தெரியுமா? சத்தியமா என் கண்ணால பார்த்தேன், கேளுங்க.
தமயந்தி, வல்லப்ப சொல்றது உண்மையா?
இனியும் உங்ககிட்ட இருந்து நான் எதையும் மறைக்க விரும்பல. இங்க இருக்கிறவருக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த கிராமத்தை காப்பாத்த வந்த ரட்சகன்.
நீங்க கொஞ்சம் தள்ளுங்க பெரியம்மா. இல்லைன்னு சொன்னியே, இப்ப எங்க இருந்து வந்தான்? பெரியம்மா, இவ பேச்ச நம்பாதீங்க. இவ ஜெகதால கில்லாடி, பேச்ச மாத்திரா. மரியாதையா அவனை வெளியே விட்டுரு, இல்லைன்னா என் கை ரெண்டு துடிக்குது.
அடி வாங்கவா?
ஆள் ரொம்ப ஸ்ட்ராங்கோ.
சுமாரா
சுவாமி தியானத்துல இருக்காரு. மூணு நாள் கழிச்சுதான் கண்ணு திறப்பாரு.
சாமியா அடிச்சு மூஞ்சி இஞ்சிலாம் பேத்து போடுவேன். மூணு நாள்னு சொல்லி அவனை தப்பிக்க விடலான்னு பாக்குறியா?
இவன் சொல்றது சரிதான்.
அனுப்படி அவனை.
வேண்டாம் வல்லப்பா, சாமிய பழிக்காத.
அவன் சாமி இல்ல, ஆசாமி.
வெளியே அனுப்புடி, இல்லன்னா நான் உள்ள வந்துருவேன்.
நீ மட்டும் தனியா வா.
நீ ஏன் தாண்டா?
நம்பிக்கை இல்லல்ல, நீங்க பாக்கணும், அவ்வளவுதானே?
பாக்கணும்.
இதோ பாருங்க.
சுவாமியே சரணம். Good morning.
இப்ப நம்புறீங்களா? உங்க எல்லார் கண்ணும் திறந்துடுச்சா? மூணு நாள் கழிச்சு சாமி உங்களுக்கு தரிசனம் தருவாரு. இப்ப நீங்க போகலாம்.
வல்லப்பனோட பேச்சை கேட்டதுனாலே நமக்கு இதான் நிலைமை. இனிமேலாவது நம்ம பேச்ச கேட்காம இருக்கணும்.
யாரு வால்மீகியோட மச்சானோ?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.